இந்த இடம் பார்க்கறதுக்கே எம்புட்டு அழகா இருக்கு. இப்பதான் தெரியுது இந்த பிள்ளையெல்லாம் எதுக்கு இங்கிட்டெல்லாம் வருதுன்ட்டு. நல்லா இருக்க, இயற்கை காட்சி மாதிரி இருக்கு. அம்புட்டும் செட்டிங்ஸ். என்ன கார்த்தி என்ன இன்னும் காங்கல? ஒத்தையில வந்து இருக்க ஒரு மாதிரியா இருக்கே. ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடலன்னா துட்டும் இல்ல. இவர் திடீர்னு வராம ஆயிட்டுனா ஐயோ அது வேற. அவங்க வரட்டு, வந்ததுக்கு அப்புறமே சொல்லுவோம். நல்ல வேலை நம்ம நேரத்துக்கு இன்னைக்கு இங்கிட்டு யாரும் இல்ல, ஃப்ரீயா பேசலாம். கார்த்தி அவள்கிட்ட சொல்லணும் நேற்று நடந்த விஷயமெல்லாம். இவன்கிட்ட சொல்லி சொன்னேன் வச்சேன்ட்டு எல்லாம் சொல்லணும். ஒரு சொல்லலே எதுவும் நினைக்க கூடாதே. என்னதான் செய்வாரப்பா, இன்னும் காங்கல.
மேடம், காஃபி ஜூஸ் எதுவும் கொண்டு வரட்டுமா?
ஐயோ இல்லைங்கண்ணே, ஒருத்தங்க வர வேண்டியது இருக்கு. அவங்க வந்தோடனே ஆர்டர் சொல்லட்டுமா?
ஆ okay sister.
என்னத்தான் செய்வாரோ தெரியல. எம்புட்டு நேரம். என்னங்க எம்புட்டு நேரம் ஆக்கிட்டீங்க? நானும் ஒத்தையில எம்புட்டு நேரம் தான் இருக்கேன். பயமா வேற இருந்துச்சு, யாரும் பாத்துருவாளோ என்னமோன்னு. இன்னைக்கு நம்ம நேரம் பார்த்து யாருமே இல்லை. நான் இப்படி முத வந்தது இன்னைக்கு தாங்க. தனியா எங்கிட்டுமே போனதில்லை. இன்னைக்குதான் மொத மொத இப்படி வந்திருக்கேன்.
ஓஹோ, நாங்க மட்டும் போ டெய்லி ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து உட்காந்துருக்கோமாங்க.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நீங்க வெளியே போவீங்க வருவீங்க, நான் அப்படி இல்லைல்ல. எனக்கு இதெல்லாம் புதுசுங்க, அதான் சொன்னேன். இதுக்கு போய் கோவப்படுதீங்க?
ஆமா, நேத்து ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? ஆனாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை இன்ஃபார்ம் பண்ணணும்னு உனக்கு தோணல, அப்படிதானே? எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்க, என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு உனக்கு தோணல, அப்படிதானே?
இல்லைங்க, உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுலாம் இல்லை. சொன்னாலும் நீங்க எப்படி வருவீங்க சொல்லுங்க. வீட்டுல யாரும் கேட்டாங்கன்னா யாரு இவங்க, யாரு போய் சொன்னா டாக்டர் எப்படி உனக்கும் பழக்கம் அப்படி இப்படின்னு கேட்க கூடாதுல்ல. அதான் சொல்லலைங்க.
ஆமா, சொன்ன உடனே நான் இப்ப மொத ஆளா வந்து நிக்க போறோம்ல. ஒரு இன்ஃபார்ம் பண்ணியா நீ? இன்வைட் பண்ண வேணாம், ஒரு இன்ஃபார்ம் பண்ணியா நீ? என்கிட்ட ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணியா நீ? எல்லாத்தையும் சொல்லியிருக்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணிருக்க, ஆ ஊர்லாம் சொல்லியிருக்க, என்கிட்ட போன்ல கூட ஒரு வார்த்தை உனக்கு சொல்ல தோணல, அப்படிதானே? வர வர ரொம்ப மாறிட்ட நீ இப்போ மாதிரி, முன்ன மாதிரிலாம் இல்ல.
ஏங்க ஏன் கோபப்படுதீங்க? இல்லைங்க, உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுலாம் இல்லை. சொன்னா நீங்க எப்படி வருவீங்க, எப்படி வர முடியும், அதே உங்கள்கிட்ட சொல்லலைங்க. மத்தபடி உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது அப்படிலாம் இல்லை.
சும்மா இரு பூமாரி, என்னை அடுத்த ஆளா நினைச்சிட்ட, அப்படிதானே? ஆ? அன்னைக்கு கூட இப்படிதான் கோயில்ல ஒரு பையன்கிட்ட பேசியிருந்தா நான் தப்பா நினைச்சு சொல்லல. சரி நீயா சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன், சொல்லல. நானா கேட்ட அப்புறம் தான் நீ சொன்ன, அப்படித்தானே? எதுவுமே நானா கேட்ட அப்புறம் தான் நீ சொல்லுவ, நீயா சொல்லணும் அப்படின்னு உனக்கு அந்த எண்ணமே இல்ல, அப்படிதானே? சொல்லு. என்னவோ உன் பிறத்தல அலையிறதுனால என்ன சீப்பா நினைச்சிட்ட, சீப்பா பிஹேவ் பண்ணி நினைச்சுக்கிட்டியோ?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்க. ஏங்க இப்படி தப்பா எடுத்துக்கிறீங்க? எந்த அர்த்தத்துலயும் உங்கள்கிட்ட சொல்லாம இல்ல. சொன்னா நீங்க வர முடியாதே, அதான் தர்மசங்கடம் ஆகி போகுமே, சொல்லிட்டா வர முடியலையே அப்படின்னு நினைக்க கூடாதே. அதுக்காக தான் உங்கள்கிட்ட சொல்லல. இருந்தாலும் நீங்க பேசினப்புறம் தான் தெரியுது நான் பண்ண தப்பு தான். உங்கள்கிட்ட இன்ஃபார்மாவது நம்ம பண்ணியிருக்கணும். இன்வைட் பண்ணாட்டாலும் தப்பு தாங்க, மன்னிச்சிருங்க. நான் இப்படி நினைக்கேங்க. உங்களையும் எங்க வீட்டுல ஒரு ஆளாத்தான் நினைச்சேன். நேற்று நீங்க இல்லாதது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா? உங்களை எப்படி மிஸ் பண்ணேன் தெரியுமா? சரிங்க, கோவப்படாதீங்க. உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்து அதே உங்களை பார்க்கலாமேன்ட்டு காலேஜை கட்டடிச்சிட்டு வந்திருக்கேன். எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, சொல்லாதது தப்பு தாங்க.
It's okay, இனி இப்படி பண்ணாத சரியா? சாரி, கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன். என்ன நேத்து எனக்கு கூட தெரியல, உன் ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ விசாரிச்சனாலதான் எனக்கே தெரியும், ஓ உங்க வீட்டுல எனக்கு தான் பால் காய்ச்சின்னு. அதான் கொஞ்சம் மூட் அப்செட் ஆயிட்டேன். அதான் எப்ப கால் பண்ணுவேன்னு தான் இருந்தேன். நீ மட்டும் கால் பண்ணலன்னு வையேன், நானே கால் பண்ணியிருப்பேன் உனக்கு.
அப்படியா? கார்லனா யுகன் தான் வந்திருப்பான். நான் சொன்னேன்லங்க, காலேஜில் எனக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கான் அப்படின்னு. யுகன் யுகன் வந்தான், ரேகா வந்தா, அப்புறம் அந்த நெட்டேர் புள்ள இருக்குமே அவ வந்தா, மகேசன் வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க, கூப்பிட்ட எல்லாரும். நான் உங்களை தான் ரொம்ப மிஸ் பண்ணேங்க.
சரி, ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சில்ல, எல்லாரும் வந்தாங்கல்ல? அங்க பொண்ணு வீட்டுல எல்லாரும் வந்தாங்களா?
ஆமாங்க, எல்லாரும் வந்தாங்க, உங்களை தவிர எல்லாரும் வந்தாங்கங்க. சிம்பிளா தான், ஏன்னா இன்னும் அண்ணனுக்கு கல்யாணம் இருக்குல்ல, அதை பெருசா எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சிம்பிளா தான் வச்சிருந்தோம். மன்னிச்சுக்கோங்க அண்ணா, எனக்கு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் புத்திக்கே உரைச்சது. சார் உங்கள்கிட்ட ஸோ இன்ஃபார்ம் கூட பண்ணலையே நம்ம அப்படின்ட்டு. சாரி.
It's okay okay. அப்புறம் செமஸ்டர் எக்ஸாம்லாம் எப்போ?
ம் அடுத்த வாரம் செமஸ்டர் தான். நீ லீவு தான், நாளை கழிச்சுல இருந்து லீவு தான். நாளைக்கு ஒரு நாள் காலேஜுக்கு போனா போதும். அப்புறம் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். அன்னைக்கு சொன்னேன்ல, அன்னைக்கு நீங்க கூட கோயில்ல பாத்தீங்களே ஒரு பையன்ட்டு, அவன் எங்க அண்ணியோட தம்பி தெரியும்ல. அவன் அன்னைக்கு சொன்னான்னு சொன்னேன்ல, எப்படி கல்யாணம் பண்ணும் ஆசையா இருக்கு அப்படி இப்படின்ட்டு. நேற்று வந்திருந்தான். எனக்கு அவனை பார்க்கவே பயமா இருந்துச்சு. நான் பாட்டு ரூம் கத்தே போய் இருந்துக்கிட்டேன். இப்ப யுகன்ட்ட தான் சொல்லி சொல்ல சொன்னேன். யுகன் சொல்லிட்டான் போல, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னான். இருந்தாலும் அந்த ஆள் பேசுறதே எனக்கு பயமா இருக்குங்க.
ஓஹோ, யுகன் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டானா? கண்டிப்பா யுகனை ஒரு நாள் மீட் பண்ணணுமே. <laughs> பரவாயில்ல, அஹ் பூமாரிக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டு தான் கிடைச்சிருக்கான். ஆனா என்னால கூட சால்வ் பண்ண முடியாது. கல்யாணம் கழிஞ்சிருந்தா நம்ம என்ன ப்ராப்ளம்னாலும் சால்வ் பண்ணலாம். இப்ப எப்படி நான் பண்றது? பரவாயில்ல, அவனாவது சால்வ் பண்ணி விட்டானே. ஓகே சரி. அப்புறம் என்ன ஹாஸ்பிட்டலே ரொம்ப ஒர்க்குமா, ரொம்ப ஹெவியா இருக்குது. இன்னைக்கு வர முடியாத சுச்சுவேஷன் தான். பட் நீ கூப்பிட்ட இல்ல, அந்த காரணத்துக்காக தான் கொஞ்சம் பர்மிஷன் போட்டுட்டு வந்திருக்கேன்.
பூமாரி, எனக்கு ரொம்ப நாள் ஆசை அஹ் உன்னோட ஒரு லாங் டிரைவ் போகணும்னு. Two wheeler or four wheeler இருந்தா கூட ஓகே, பட் எங்கேயாவது போகணும். போலாமா? உனக்கு நாளை கழிச்சு இருந்து லீவு தானே சொன்னேன். நாளை கழிச்சு போலாமா? வரியா?
என்ன லாங் டிரைவா? ஐயோ, எனக்கும் ஆசையா தான் இருக்கு உங்க கூட எங்கிட்டும் வந்தது இல்லைன்ட்டு. ஆனா பயமா இருக்குதாங்க. காலேஜ் இருந்தா கூட இந்த மாதிரி எதுவும் சொல்லிட்டாவது வந்துடலாம். லீவுனால எப்படி வர்றதுக்கு? யாராவது பார்த்துட்டாங்கன்னா ஐயோ பெரிய வம்பா போகுங்க.
Don't feel, நான் பாத்துக்கிறேன், யாரும் பார்க்க மாட்டாங்க. ஓகேவா? அப்போ நாளை கழிச்சு நம்ம மார்னிங் கிளம்புறோம், ஓகேவா? ஜஸ்ட் ஒரு லாங் டிரைவ்.
ஆ அதெல்லாம் முடியாது. நாளை கழிச்சு காலேஜ் லீவுன்னு ஏற்கனவே நான் அம்மாட்ட சொல்லிட்டேன். ஆஹா லீவுன்னா வெளியே விட மாட்டாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாளை கழிச்சு தானே சொன்னேன். ம் லீவ் ஒரு நாள் கூட எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லு. அடுத்துக்கு அடுத்த நாள்ல இருந்து தான் லீவு அப்படின்னு சொல்லு. காலேஜுக்குலாம் போக ஆரம்பிச்சாச்சு, இன்னும் நிறைய போய் இப்படிதான் சொல்லணும் வைக்கணும். அப்பப்போ நம்ம வெளியே ரவுண்ட் போகணும். எவ்வளவு இருக்குது, இதுக்கே பயந்தா எப்படி? சொல்ல போனா நீ என்ன இன்வைட் பண்ணலைல, அதுக்கு பனிஷ்மெண்ட்னா கூட வச்சுக்கலாம் நீ.
என்னங்க இப்படிதான் சொல்லுறீங்க? பனிஷ்மெண்ட்டுன்ட்டு நான் வேணுக்கணும்னு உங்கள்கிட்ட சொல்லாம இல்ல. சொன்னா எப்படி வராம வராம இருக்கவும் முடியாது உங்களால. அதான் வந்தாலும் பிரச்சனை, அதேன் சொல்லலாங்க.
சரி சரிம்மா தாயே, அது அப்பவே நான் மறந்துட்டேன், எனக்கு தெரியாது. நாளை கழிச்சு மார்னிங் ஒரு டென் தேர்ட்டி ஓகேவா? வந்துரு, நம்ம ஒரு லாங் டிரைவ் கண்டிப்பா போறோம்.
உம் சரிங்க போகலாம்.
Sir juice, coffee, cutlet, puffs, egg எல்லாமே இருக்கு சார். என்ன கொண்டு வரட்டும்? டூ பொமிகிரானேட் ஜூஸ் சார். வேற பர்கர், பீஸா, கட்லெட் எக்ஸெட்ரா எல்லாம் இருக்கு. என்ன வேணும் சார்? நத்திங், இது போதும் இப்போதைக்கு.
பாவம் அந்த அண்ணன் அப்பதே இருந்து கேட்டுட்டே இருந்தாங்க. நான் தான் நீங்க வரட்டும் அப்படின்ட்டு இருந்தேன்.
அப்புறம் லாங் டிரைவ் போய் ஒரு மூவி இதுவும் போகலாமா? நானும் மூவிலாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு. என்னைக்கு இந்த டாக்டர் ஃபீல்டில் வந்தனோ அதுல இருந்து எல்லாமே மறந்துட்டேன். என்னைக்கு ஒன்றை பார்த்தனோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் லைஃப்ல என்ஜாய்மெண்ட்டுங்கிறதே எனக்கு இருக்குது. மூவி போகலாமா பூமாரி?
ம் போலாம். கொஞ்சம் பயமா இருக்குங்க, யாரும் தெரிஞ்சவ வந்துட்டாங்கன்னா.
ஓகே ஓகே, நாளைக்கு வா, நாளை கழிச்சு அப்புறம் பாத்துக்கலாம் எங்க போலான்ட்டு.
கரைகளில் ஒதுங்கிய கிளிஞ்சல்கள் உனக்கென்ன தினம் தினம் சேகரித்தேன். குமுதமும் விகடனும் நீ படிப்பாய் என வாசகனாகிவிட்டேன். கவிதை நூலோடு போல புத்தகம் உனக்காய் சேமிக்கிறேன். கனவில் உன்னோடு என்ன பேசலாம் தினமும் யோசிக்கிறேன். ஒரு காகம் காவலர் மறைந்தார் என் வாசல் காக்கிறேன். பார்த்து பார்த்து கண்கள்.
இந்த பாட்டு நமக்காகவே போட்ட மாதிரி இருக்கு. பொண்ணு என்ன செஞ்சிட்டு இருக்காளோ? போன் போட்டு பேசலாமா? நேத்து தான் பேசணும், இன்னைக்கும் போன் போட்டா எதுவும் தப்பா எடுத்துப்பாங்களா? ஐயோ பேசணும் ஆசையா இருக்குதே இந்த பாட்டை கேட்டதுக்கு அப்புறம்.
ஏ பாண்டி, என்ன எங்கிட்டும் போலே என்ன கிளம்பி நிக்குதே?
இல்லம்மா எங்கிட்டும் போகல, சும்மா தான் உட்காந்துருக்கேன். இந்த மாதிரி டிஷர்ட் எல்லாம் போட்டா நல்லா இருக்கலாமா எனக்கு? சும்மா அந்த லுங்கியும் அந்த சிலுக்கு சிப்பாவும் போட்டு போட்டு ஒரு மாதிரியா இருக்கு. அதான் இனி நம்ம துணியெல்லாம் மாத்திக்கலாமே, டி ஷர்ட்டு பேண்ட் சட்டை அப்படி போடலான்னு ரெண்டு மூணு துணி எடுத்தேன். அதான் போட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அப்படியே உட்காந்துருக்கேன்.
பொண்ணு பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் பையன் மாறியே போனானே என்ன? சரி, நல்லா பிடிச்சிருக்கு போல, அதான் அவனுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டான். சரி, இப்படியே இருந்தா சரிப்படாது, பொண்ணையும் மாப்பிளையும் பேச வைப்போம், அவங்களுக்குள்ள நல்லா புரிஞ்சுக்கிட்டாதானே நல்லது. பாண்டி, அந்த பொண்ணு பிள்ளைட்டுக்கு ஒரு போன போடு, பேசட்டும். அவங்க அடுத்த வாரம் வர சொன்னாங்க. நிச்சயம் இப்போ நானே பொண்ணு பார்க்கறதுக்கான்ட்டு இல்ல நிச்சயம் முடிக்க மாதிரியே வச்சுக்கலாம் நீ அப்படின்னா, அப்புறம் போனதும் போடல. அதான் ஒரு போன் போட்டு தாயா பேசட்டு, பேசி விவரம் என்னன்னு கேட்டுக்கிடுவோம். அப்பதான் நம்மளும் இங்க அக்கம் பக்கம் சொல்ல முடியும். சொல்லி ஒரு அஞ்சு வரையாவது கூட்டிட்டு போக வேண்டாம், நிறைய பேர்லாம் வேண்டாம். என்னத்துக்கு என்னத்துக்கு சொல்லி நல்ல வரனை கெடுத்து விட்டுருவாளுக. நம்ம வீட்டுல அண்ணனும் அண்ணன் பொண்டாட்டி, நம்ம பேரங்கிட்டு ரெண்டு பேர் பக்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்க வீடு, அவ்வளவுதான். ரொம்ப எல்லாம் வேணாம். அதான் அவள்கிட்ட கேட்கணும், ஒரு போனை போட்டுத்தா.
ஆஹ் ஐயோ நம்மளே போன் எப்படி போடுறதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அம்மாவே வழியை ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. ஆஹ் இந்த போடுறேம்மா.
இந்த வீட்டுல துணியை துவைக்கிறதும் பத்தாது, துணியை எடுத்து வைக்கிறதுக்கு ஆள் இல்லப்பா. இந்த புள்ள பொண்ணு புள்ள வளர்ந்துருக்கே தவிர ஒரு வீட்டு சோழி செய்யணும்னு கொஞ்சமும் என்ன இல்லை. நாளைக்கு அங்க போய் என்ன வேலைன்னு செய்வாளோ இல்ல எனக்கு கெட்ட பேர் வாங்கி தர போறாளோ ஒன்னும் தெரியல. இனி இந்த பொண்ணிய சும்மா இருக்க விடக்கூடாது. வேற ஆஹ் கேப்பா, என்ன ஆத்தக்காரி சொல்லி கொடுத்தா ஒரு வேலையும் தெரியலையா, சும்மா இருந்து திங்கிறதுக்கா வந்தேன்னா கேட்க கூடாதுல்ல. அதனால இனி சும்மா இருக்க விடக்கூடாது. அதை செய் இதை செய் இதை செய் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். வெளியே எங்கேயும் அனுப்பிடவே கூடாது. நல்ல வேலை சரவணாட்ட பேசணும், நல்ல பையனா இருந்தால சரித்தான்ட்டான். இதே சூட்டுல சீக்கிரம் நிச்சயத்தையும் முடிச்சு கல்யாணத்தையும் முடிச்சிடணும்.
மீனா மீனா,
என்னங்க முகத்துல சந்தோஷம் தாண்டவாடுது, என்ன என்ன விஷயம்?
இந்தா போன போன் அடிக்கி. அந்த அங்க பாண்டி வீட்டுல இருந்து அவங்கதான் போன் போடுதாக போல, அதான் எடுத்துட்டு ஓடியாரேன். இந்தா நீ தான் நல்ல விதமா பேசுவ, பேசி என்ன ஏதுன்ட்டு கேளு.
ஹலோ, ஆ அண்ணி சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா அண்ணி? சாப்பிட்டீங்களா?
ஆமாம்மா மீனா, எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? என் மருமக என்ன செய்தா? ஆ இல்ல அன்னைக்கு சொன்னேன்ல பொண்ணு பார்க்க வேண்டாம் நிச்சயமே முடிச்சிருவோன்ட்டு, அதான் அதை பத்தி விவரம் பேசுவோம் என்னன்னு தான் போன் போட்டேன். ஆமா நீ நமக்குள்ளதான் பல பழகுன ஆளுகள் தானே, எதுக்கு பொண்ணை பார்க்க மாப்பிள்ளைய பார்க்கன்ட்டு நாளை கடத்துவானே. அதான் ஒரேடியே நிச்சயத்தை முடிச்சிடலான்ட்டு சிம்பிளா வச்சுக்கிடுவான். நீ நிச்சயம் கல்யாணம் நல்லா பெருசா வச்சுக்கலாம் என்ன? அப்படியாம்மா, சரி சரி. அதான் உறுதிப்படுத்த ஒருக்க கூட கேட்டுக்கிட்டேன். ஏன்னா அங்க சொல்ல நானும் எல்லாட்டையும் ஒன்றும் சொல்ல மாட்டேன், எல்லாரும் பொறாம பிடிச்ச விடுங்க. அதனால எனக்கு அத்தை மகன் மகன் பொண்டாட்டி அக்கம் பக்கம் அம்பிட்டுதான் இவ்வளவெல்லாம் கூட்டிட்டு வருவேன். அதான் ஒருக்க கேட்டுக்கிடுவோன்ட்டு. சரி என் மருமகம் என்ன செய்ய, என் மருமகிட்ட கொஞ்சம் கொடு பேசட்டு. சரிங்க நீ இந்த இதோ கொடுக்குறேன். பாண்டி பொண்ணிட்ட கொடுக்கா போல, நான் பேசிட்டு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்து தாரேன், நீ பேசு. என்ன பேசி எடுத்து இருந்தா தானே நல்லா உங்களுக்குள்ள ஒரு இது இருந்தா தானே நாளை பின்ன நல்லா இருக்கும்.
சரிங்கம்மா, நானே எப்படி பேசன்ட்டு தான் இருந்தேன், நீங்களே போன் அடிச்சு கொடுத்துட்டீங்க. சரிங்கம்மா, போன் பேசுதேன்.
மூத்த வச்சேன் அடாவடியா இருந்தா விரட்டி விட்டுட்டேன். இந்த பிள்ளையாவது நல்ல பிள்ளையா இருக்கட்டு, நம்ம குடும்பத்துக்கு ஏத்து நல்ல பிள்ளையா இருந்தா சரிதான். என்ன பாண்டி, பிள்ளைய கை கடக்கமா வச்சுக்கணும், ரொம்ப ஆட விடக்கூடாது குடைச்சிக்கல. என்ன
ஆ சரிங்கம்மா. இல்லம்மா, இந்த பிள்ளைய பார்த்தா தெரியுது நல்ல பிள்ளையாத்தான் தான் இருக்குது. பார்த்தாலே தெரியுது நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளையாத்தாம்மா இருக்குது.
சே அத்தாண்ட சொல்லிட்டு வரலான்னு பார்த்தா அவரு எங்கிட்டு போனாருன்னே தெரியல. நல்லா தான் இருந்து இன்னைக்கு. ஆ இந்த குடுக்குறேன் நீ. இந்த இருக்க அவங்க மருமகா நல்லா இருக்கா, அவளுக்கு என்ன? நீங்க அதை குடுக்குறேன். பொன்னி பொன்னி, இந்த பாண்டி வீட்டுல இருந்து போன் பண்ணுதாக உன் மாமியாரு, என்ன ஏதுன்னு ரெண்டு வார்த்தை பேசு. என்னம்மா, யாரு யாருக்கு மாமியாரு, என்னத்த சொல்லிட்டு இருக்கீங்க? யாரு போன்ல? அடியே போன் லைன்ல இருக்காக, என்னத்த பேசிட்டு கிடக்கவ? போன் பேசு. பாண்டி பாண்டிக்கு அம்மா பேசுறாக, என்னத்த ஏத்த என்ன செய்ய என்னன்னு ஒரு வார்த்தை கேளு. ஏம்மா இப்படி கொள்ளுதீங்க? அது நீங்களே பேசி தொலைச்சாதான் என்னவா? நான் பேசினாதான் இப்ப வாழுதாக்கும். குடுங்க. ஆ என்னத்த? அடி ஒழுங்கா பேசுடி, அவங்க பெரியவங்க, ஒழுங்கா பேசு. ஹலோ, ஆ சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ சாப்பிட்டீங்களா? ஆ ஆமா மருமோள, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த பாண்டியோட பேசணுமா, ரெண்டு வார்த்தை என்னன்னு கேளு. என்னம்மா அவங்க பேசுவாங்கன்னு சொன்னா பாண்டி பேசுவோம் நோண்டி பேசுவோம், நீங்களே பேசுங்க. பொன்னி விளையாடாத, பாத்துக்க, கோவத்தை கிளப்பிட்டு இருக்க, ஒழுங்கா மரியாதைக்கு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போன கொண்டா. ஹலோ, ஆ சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
நேத்து தானே பேசணும். நல்லா இருக்கேன் பொன்னி. இது சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, இதெல்லாம் தவிர்த்து வேற ஏதாவது பேசுவோமே வாழ்க்கைய பத்தி.
இந்தாங்க உங்ககிட்ட தான் ஏதோ பேசணுமா தனியாட்டு.
பொன்னி, எனக்கு உன்னைய ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு.
நினைச்சு என்ன பேசுறடி? பேசு.
ஹலோ பொன்னி, என்ன பேசுறது கேக்குதா என்ன?
ஆ ரொம்ப கேக்குது, சொல்லுங்க. பிடிச்ச கழுத, ஒழுங்கா பேசுறடி. பாண்டி, உங்கள்கிட்ட ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பேசட்டுமா? ஒரு மாதிரி காய்ச்சல் ராப்புல இருக்குது, தொண்டையெல்லாம் வேற வலிக்குது, குரல் ஒரு மாதிரியா இருக்குது. நான் அப்புறமா கூப்பிட்டுமா?
ஆ ஆ சரி சரி பொன்னி, அதுக்கு என்ன, உ- உ- உடம்பு முடியல பரவாயில்ல, நாளைக்கு பேசலாம். இப்போ என்ன இருக்குது, ரெஸ்ட் எடுங்க, <laughs> ரெஸ்ட் எடுங்க, உடம்பு பாத்துடுங்க, ஏதாவது மாத்திரை ஏதாவது சாப்பிடுங்க, ம் பிரெட் ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க.
ஆ சரிங்க, தொண்டையெல்லாம் நல்லா வலிக்குது, அப்புறமா கூப்பிடுறேன், வைக்கிறேன். ஏண்டி அவன்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன சீனம் வந்துச்சு? சீனம் பேச வேண்டியதானே? ஆசையா ரெண்டு வார்த்தை பேசுனா திமுறாட்டு பேசுதியா? திமுறாட்டு குடிட்டி போனேன்.